Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். பழைய கேலண்டர் இருந்தால் போதும், எத்தனை சாரியாக இருந்தாலும் ஈஸியாக மடிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வீட்டில் நம்ம வந்துட்டு குப்பையெல்லாம் பெருக்கி அள்ளுறதுக்கு வந்து முறம் வந்து வச்சுருப்போம். அந்த முறத்தில் அந்த மாதிரி டேரெக்டாக குப்பையை வந்து நம்ம அள்ளுறப்போ அது என்னாகும் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து தூசிகள் படிஞ்சு அடிக்கடி நம்ம வந்து கழுவுற மாதிரி இருக்கும். இனிமேல் வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பாலித்தீன் கவர் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த கவரை இந்த மாதிரி முறத்துக்குள்ளே வச்சு உள்ளுக்குள்ளே வந்து நல்லா வந்து கட்டி விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் கவராக எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்களோட முறத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் பெரிய சைஸ் கவர் மாதிரி எடுத்துகிட்டு இந்த முறத்தை இந்த கவருக்குள்ளே வச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக கட்டி விட்டுருங்க. இப்போ இதை வச்சுட்டு நம்ம இது மேலே வந்து குப்பைகள் அள்ளுறப்போ நமக்கு வந்து முறம் வந்து அடிக்கடி தூசி ஆகாது. இதனால் வந்து நம்ம அடிக்கடி இதை வந்து வாஷ் பண்ணவும் தேவையில்லை. லைட்டாக வந்து தொடச்சிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாவே போதும். முக்கியமாக மழைக்காலங்களில் இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மழை நேரங்களில் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி வந்து நம்ம அதை கழுவிட்டு காய வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா, அந்த டைமில் இந்த டிப் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேலண்டர்லாம் வந்து நம்ம வீட்டில் அப்படி வந்து போட்டிருக்கப்போ சில நேரங்களில் காற்று அடித்து இந்த மாதிரி ஆடிட்டே இருக்கும். இது நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற கிளிப் எடுத்துக்கோங்க. அந்த கிளிப் எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த காற்றுல வந்து ஆடினாலும் கூட நமக்கு வந்துட்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இந்த மாதிரி கேலண்டர் வந்து ஆடுறதை மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம நிறைய டிப் வந்து பார்த்துருப்போம். அதில் இந்த டிப்பும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் கிளிப்பை மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னாலும் காற்றுல வந்து இது வந்து பறக்காது. இதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு வச்சுருப்போம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக வந்து சுடு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து அதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நார்மலாக நம்ம வந்துட்டு காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் எப்பவும் சேர்க்குற மாதிரி சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம ரெண்டு பொருள் சேர்த்து கழுவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ இதுக்குள்ளே ஏதாவது கிருமிகளோ புழு பூச்சிகள் இருந்தாலும் கூட செத்து போயிடும். இப்போ அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வந்து கலந்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஊற விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்போ இதில் வண்டு பூச்சி ஏதாவது இருந்தால் கூட செத்து போயிடும், கிருமிகளும் வந்து அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் ஒரு சில பேர் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சாரீலாம் மடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு பழைய கேலண்டர் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம மடிச்சிடலாம். இப்போ நான் வந்து எடுத்துருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கிரேப் சில்க் சாரீ. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து நம்ம மடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம எப்படி மடித்து வச்சாலும் அதோட மடிப்பு வந்து கலைஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கேலண்டரை நம்ம வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி வந்து விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கேலண்டர் வச்சு எப்படி வந்து மடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். இது வந்து கிரேப் சில்க் சாரீக்கு மட்டும் இல்லாமல் பூனம் சாரீக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து நம்ம எவ்வளோ தான் மடித்து வச்சாலும் பார்க்கவும் நீட்டாக இருக்காது, ஒரு மாதிரி கலைஞ்சு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி வந்து கேலண்டர் வச்சு மடிச்சுக்கோங்க. அதுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து இந்த கேலண்டர் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை வந்து இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுட்டே வாங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து அதுக்கு அடுத்த பக்கம் இந்த மாதிரி வந்து திருப்பி மடிச்சுக்கலாம். நீங்கள் மடிக்கிறப்போ வந்து சாரீ வந்து நேராக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. கீழே வந்து சிக்கலாக கிடந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மடிக்கிறப்போ. இந்த மாதிரி நேராக எடுத்து விட்டுட்டு மடிச்சிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து மடிச்சிடலாம் ஈஸியாக. இந்த மாதிரி நம்ம கிட்டே இருக்கக்கூடிய கிரேப் சில்க்கு, பூனம் சாரீஸ் வந்து ட்ரை பண்ணலாம். பட்டு சாரீக்கு இந்த டிப் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. பட் இந்த மாதிரி சாரீஸ்க்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மடிச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுற மாதிரியே வந்து மடிச்சுக்கோங்க. நான் வீடியோவில் வந்து ஸ்பீடப் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்லோவாகவே மடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை மடிக்கிறதுக்கு நமக்கு பெருசாக டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவே மடித்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி மடிக்கிறப்போ நமக்கு வந்து மடிப்புகளும் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஈவனாக இருக்கும். இதை நம்ம வந்து பீரோவில் அடுக்கி வச்சாலும் சரி, இல்லை செல்ஃபில் வச்சிங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து மடிப்பு கலையாமல் அப்படியே வந்து இருக்கும். நீங்கள் எப்படி மடித்து வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக மடிச்சுக்கோங்க. துணி கடைக்காரங்களாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து மடித்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு இப்போ இதை வந்து நான் வந்து காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து அப்படியே வந்து கீழே வாக்கில் வந்து மடித்து விடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கீழ் மடிப்போம்ல, இந்த மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக வந்து குலுக்குனீங்க அப்படின்னாவே உள்ள உள்ள கேலண்டர் வந்து ஈஸியாக வெளியில் வந்து விழுந்துடும். நம்ம கேலண்டர் எடுக்கிறதுக்கும் கஷ்டப்பட வேண்டாம். இப்போ நான் வந்து குலுக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள், கேலண்டர் ஈஸியாகவே வந்து வெளியில் விழுந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எப்படி மடிப்பீங்களோ அந்த ஷேப்பில் வந்து மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மடிச்சிட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படி நம்ம மடித்து வைக்கிறப்போ நமக்கு இது வந்து ஒரே ஈவனாக வந்து கிடைக்கும், கலைஞ்சு போகாது சீக்கிரமாக. இதே மாதிரி நம்ம வந்து பூனம் சாரீஸ்க்கும் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பூனம் சாரியும் வந்து நான் இதே மாதிரி மடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ்க்கு வந்து மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆனாலும் மடிப்பு கலையாமல் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து பூனம் சாரீ, இதையும் நான் வந்து அதே மாதிரி மெத்தடில் மடித்து வச்சுருக்கேன். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ, கிரேப் சில்க் எல்லாத்தையும் மடித்து வைக்கிறப்போ ஒரே ஈவனாகவும் இருக்கும், நமக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து பீரோ, ஷெல்ஃபு எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கலாம். இதை வைக்கிறப்போ நமக்கு வந்து மடிப்பு கலையவே செய்யாது. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சார்ஜரை நம்ம வெளியூருக்குலாம் எடுத்துகிட்டு போகிறப்போ நம்ம என்ன தான் வந்து சுருட்டி வச்சோம் அப்படின்னாலும் கலைஞ்சு போயிடும். கலையாமல் எப்படி வந்து நீட்டாக மடித்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து சுருட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேபிள் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கேபிளோட சேர்த்துட்டு அதை அந்த ப்ளக் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த கேப்குள்ளோடி இந்த மாதிரி வந்து சுருட்டிட்டு இப்போ இது லாஸ்ட்டு முடியக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி கேப் இருக்கும், இதுக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம செக்யூர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சேஃப்டி பின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து சேஃப்டி பின் போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறப்போ உங்களுக்கு வந்து கலையவே செய்யாது. இதே மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து எங்கே எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் சரி, பேக்குள்ளே போட்டாலும் சரி, கலையவே செய்யாது. இந்த மாதிரி சார்ஜரை ட்ராவல் டைமில் சுருட்டி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்போ உங்களுக்கு வந்து கலையாமல் அப்படியே வந்து இருக்கும். இதே மாதிரி வந்து ட்ராவல் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஹெட்செட்க்கு கூட ட்ரை பண்ணலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சாவி மட்டும் நம்ம வந்துட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு வெளியில் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறப்போ உள்ளுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு கீழே அடியில் வந்து போயிடும். நமக்கு தேடி எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சாவிக்கு இந்த மாதிரி கீ செயின் கூட நம்ம எதுவும் மாட்டாமல் வச்சுருப்போம். அது வந்து நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி அந்த சாவிக்குள்ளே வந்து கொடுத்துட்டு மாட்டி விட்டுருங்க. இதை வந்து நம்ம வந்து கீ செயின் மாதிரியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்ம போட்டு விட்டுறப்போ நமக்கு வந்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேஃப்டி பின்னை நம்மளோட ஹேண்ட்பேக்கில் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி வந்து குத்தி வச்சுருங்க. இப்படி வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறப்போ சாவியும் வந்துட்டு அடியில் கடந்துட்டு நமக்கு தேடுற மாதிரியும் இருக்காது. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் மேல்புறத்தில் நம்ம வந்து மாட்டி வச்சிடுறப்போ நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இதை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அடுத்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சேஃப்டி பின்னை கழட்டிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேஃப்டி பின்னை எப்போவுமே அதில் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஒரு கீ செயின் மாதிரியும் வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹேண்ட்பேக்குள்ளே ஒரு சாவி மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீயும் நமக்கு வந்து மிஸ் ஆகாது, அடியில் இருந்துட்டு தேடுற மாதிரியும் இருக்காது. இந்த டிப் லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.